கையை தட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம வாழ்க்கை இப்படிதான் இருக்க போகுது. முன்னாடியே உங்களுக்கு சொல்லியாச்சு, தேவன் உங்க மேல நம்ம மேல அவ்வளோ அன்பா இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்க வாழ்க்கையில உங்களுக்குள்ள இருக்கிற தேவனுடைய ஆவினாலே ஆகாத காரியங்கள் எல்லாம் ஆகும், நடக்காத நன்மைகள் எல்லாம் நடக்கும். கையை தட்டி ஆமேன். ஆகாத காரியங்கள் அடக்கு ஆகும், ஆமேன். நடக்காத நன்மைகள் நடக்கும். ஆமேன். ஆமா, அப்படிதான் இந்த மாசம் அப்பா நம்மளை நடத்த போறார். எத்தனை நம்புறீங்க? கரங்களை தட்டி. நீங்க என்னதான் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. வாழணும், வாழ்ந்து காட்டணும். ஆமேன், ஹல்லேலூயா. அதனால ரொம்பலாம் பேசிட்டு கூடாது. தொணத்தொண வடவடலாம் போட்டு நீங்க ரொம்ப நீதி உள்ளவர்கள்னு நிரூபிக்கணும் அவசியம் கிடையாது. ஆமா, மறுபடியும் சொல்றேன், நீங்க வல்லவர்களா, நீங்க நல்லவர்களா, நீங்கள் பரிசுத்தமானவர்களா, நீங்கள் தேவனுடைய பிள்ளையா, நீங்க திறமைசாலியா, நீங்கள் ஆவிக்குரியவர்களா, நீங்க இதெல்லாம் இருக்குன்னா என்னென்ன இருக்குமோ, ஆஹ் நீங்க ஒழுக்கம் உள்ளவர்களா, ஆஹ் நீங்கள் அன்பு நிறைந்தவர்களா, இதை நீங்க காட்டக்கூடாது. அங்கதான் மிஸ்டேக். உங்களுக்குள்ள இருந்து ஒருத்தர் வெளியில காட்டணும். கையை தட்டி. அதுதான் ஆவியில நிரம்புறது. உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படணும். ஆமேன். உங்களுக்குள்ள இருந்து அவர் உங்களை நிரப்பி, ஆமா, நிரம்பி சிந்தனும். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். அதனால உங்களுக்குள்ள இருக்கிறவர் வெளிப்படுத்துவார். கையை தட்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம வாழ்க்கை இப்படிதான் இருக்க போகுது. முன்னாடியே உங்களுக்கு சொல்லியாச்சு, தேவன் உங்க மேல நம்ம மேல அவ்வளோ அன்பா இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்க வாழ்க்கையில உங்களுக்குள்ள இருக்கிற தேவனுடைய ஆவினாலே ஆகாத காரியங்கள் எல்லாம் ஆகும், நடக்காத நன்மைகள் எல்லாம் நடக்கும். கையை தட்டி. உங்களுக்காக நான் ஓப்பனாக சொல்றேன். ஆமேன். எல்லாரும் அந்த அந்த அன்னைக்கு தான் சொல்லுவாங்க, நம்ம அப்படி கிடையாது. ஆமேன். இதுதான் ரெண்டாயிரத்தி ஆமா இருபத்தஞ்சு ஒன்னாம் தேதி பிரசங்கமே இதுதான். ஆமேன். ஆகாத காரியங்கள் அடக்கு ஆகும், ஆமேன். நடக்காத நன்மைகள் நடக்கும். ஆமேன். ஆமா, அப்படிதான் இந்த மாசம் அப்பா நம்மளை நடத்த போறார். எத்தனை நம்புறீங்க? கரங்களை தட்டி ஆமேன். தேவனுடைய அன்புக்காய், தேவனுடைய தயவுக்காய். ஆமேன். ஆகாது, என்னால் ஆகாது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாம் ஆகும் அப்படின்னு மாத்துவார். என்னால் ஆகாது, ஆமா, நான் சாதாரண ஆளு, நான் தெல்லு பூச்சி, நான் அப்படி, நான் இப்படி, இல்லை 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 இல்லை. உங்களை பலப்படுத்துகிற ஒரு தேவன் உங்களுக்குள்ள இருக்கிறார், உங்களுக்குள்ள இருக்கிறார். அவர் உங்களை பலப்படுத்தி, ஆமீன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னு உங்க வாழ்க்கையை மாத்துவார். ஆமேன். நடக்காத நன்மைகள்லாம் நடக்கும். ஆமேன். இதுவரைக்கும் உங்க மாம்சத்துல இருந்து செயல்பட்டு நடக்காம இருக்கும். இனி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பலமாய் நிரப்புவார். கர்த்தருடைய ஆவினால நீங்க ஜெயிப்பீங்க, பிசாசை ஜெயிப்பீங்க. கையை தட்டி. இயேசு கிறிஸ்து கர்த்தருடைய ஆவினாலே பிசாசை ஜெயித்தார். வியாதிகளை வியாதியர்களை வியாதியஸ்தர்களை சுகப்படுத்தினார், வியாதிகளை விரட்டினார், பிசாசை விரட்டினார் தேவனுடைய ஆவியினாலே. அதே ஆவியினாலே நீங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கிற பொல்லாத பிசாசை ஜெயிப்பீர்கள். பெற்றுக்கொள்ளுங்க. ஓ thank you. அப்படிப்பட்ட அபிஷேகம் இப்பொழுதே உங்களுக்குள் ஊற்றப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கால் எடுத்து வைக்கும் போதே ஆமா, அப்படிப்பட்ட காரியங்கள் நடந்திருக்கணும். எத்தனை பேருக்கு புரியுது? ஆமேன். அப்படியே பிளஸ் பண்றேன், பெற்றுக்கொள்ளுங்க. ஒரு தேவனுடைய அபிஷேகம் உங்களை நிரப்புகிறது, பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆகாத காரியங்கள் எல்லாம் ஆகும், நடக்காத நன்மைகள் எல்லாம் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு விசேஷித்த அபிஷேகத்தினால் தேவன் இப்பொழுது உங்களை நிரப்புகிறார். தாவீதை கோலியாத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்கு முன்பாக அவனை அபிஷேகம் பண்ணி அவனை அனுப்பினார். ஆமேன். அவன் எளிதாய் வென்றான். கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி. ஆமேன். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஓ ரீமாலா ரபா ஷேக்கேலே ரேபோ. ஆமேன். எளிதாய் வென்றான். கோலியாத்தை கண்டு பயப்படல, கோலியாத்தை கண்டு மிரண்டு போகல, கோலியாத்தை எளிதாய் ஜெயித்தான். அதே போல எனக்கு அன்பானவர்களே, ஆமேன், ஆமேன். இப்பொழுதே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை வல்லமையாய் நிரப்பி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள உங்களை அனுப்புறார். ஆமேன். நீங்க காலடி எடுத்து வைக்கும்போது எளிதாய் சுதந்திரிப்பீர்கள். உங்கள் எதிரியை எளிதாய் வீழ்த்தி ஆமேன் ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமேன், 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 ஆமேன். பெற்றுக்கொள்ளுங்க. அப்படியே நான் பிளஸ் பண்றேன் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன். ஹல்லேலூயா. யாரெல்லாம் பெற்றுக்கொண்டீங்களோ, யாரெல்லாம் ரிசீவ் பண்ணீங்களோ, அப்படியே உங்க வாழ்க்கையில வந்து சேர்ந்துரும். ஆமேன், ஆமேன். நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன் பிரதர் அண்ட் சிஸ்டர். ஆமேன், ஆமேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்குள்ள இருந்து ஆவியானவர் நிரப்பாருன்றேன், எழுதி தரேன். ஆமேன், ஆமேன். ஆமா, ஆவிக்குரிய அனுபவம் இல்லை பிரதர் எனக்கு, நான்லாம் ஆவியில நிரம்பலை. இல்லை நிரப்புவாருன்றேன். நானும் உங்களை மாதிரி தானே இருந்து வந்திருக்கிறேன். என்ன நிரப்புனவர் உங்களை நிரப்புவார். கர்த்தருடைய ஆவினால நீங்க எல்லாத்தையும் ஜெயிப்பீர்கள். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இந்த வருஷம் தேவன் வாக்கு பண்ணார், நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள் என்று சொன்னார். ஜெயிக்க வச்சிருக்கிறார் சார். என் வாழ்க்கையில நான் நிறைய ஜெயத்தை பார்த்துருக்கிறேன். ஆமேன். உங்க வாழ்க்கையில ஜெயத்தை பார்த்துருக்கிறீங்க. புதுசா இணைஞ்சிருக்கிறவங்க நீங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஜெயத்தை பார்ப்பீங்க. கையை தட்டி ஹல்லேலூயா. ஆமேன், ஆமேன், ஆமேன். நான் பார்த்துருக்கிறேன் ஜெயத்தை. ஆமேன். நிறைய விஷயத்துல தேவன் எனக்கு ஜெயம் தந்திருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. ஓ thank you daddy. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்படியே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்கள். ஆமேன், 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 ஆமேன். ஓ thank you daddy. Hallelujah.